இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரேமி அப்படின்ற serial மூலமா 1997ல சின்ன திரையில அறிமுகமான மோகன் வைத்யா செவ்வியல் நடன கலைஞர், வயலின் கலைஞர், தமிழ் திரைப்பட நடிகரா திகழ்ந்துட்டு வராரு. காதலர் தினம் படத்துல ஒரு சின்ன ரோல்ல நடிச்சு அடுத்தடுத்து படங்கள்ல நடிச்சு பிரபலமானாரு. காது கேட்காத, வாய் பேச முடியாத மனைவியுடனும் ஒரு மகனுடனும் வசிச்சுட்டு வந்த மோகன் வைத்யா பிக் பாஸ் சீசன் 3ல கலந்துகிட்டு 28 நாட்களுக்கு அப்புறம் எலிமினேட் செய்யப்பட்டிருந்தாரு. இதையடுத்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில போட்டியாளராகவும் கலந்துகிட்டாரு. இந்த நிலையில Bigg Boss, Cooku with Comali நிகழ்ச்சிகள் ஸ்கிரிப்ட் அப்படின்னு பலர் விமர்சிச்சுட்டு வர நிலையில அது குறித்து பேட்டி ஒண்ணுத்துல பகிர்ந்திருக்காரு. அதுல பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேயே எங்களோட சீசன் தான் பெஸ்ட், இதுல கோபம், அன்பு, காதல்னு எல்லாமே இருந்தது. பிக் பாஸ் ஸ்கிரிப்ட் இல்ல, அதே சமயம் குக் வித் கோமாளி ஸ்கிரிப்ட் செய்யப்பட்ட வீடியோ தான். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நாங்க செஞ்சது எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். உங்களை பார்க்க வைக்கிறதுக்காக இப்படி செஞ்சிருப்பாங்க, அதை யாருமே நம்பிட வேண்டாம், அது எல்லாமே போய் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இந்த வீடு பங்களா மாதிரி தான் இருக்கிறது, நான் மட்டும்தான். சொந்த வீடு திருமுல்லைவாயில்ல இருக்கு, அந்த வீடு வாடகைக்கு இருக்கு. இந்த வீட்டில் நான் வாடகைக்கு இருக்கேன், மாதம் 12,000 ரூபாய் வாடகை கொடுக்குறேன் அப்படின்னு மோகன் வைத்யா தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டிபி காப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.